வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ரைஸ் தாங்க. அதாவது காய்கறி சாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதாரண சாப்பாட்டு அரிசி வச்சே பண்ணிடலாம், நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் 2, அதுக்கப்புறம் உங்களுக்கு கடலப்பருப்பு போட்டிருக்கிறேன். பெரிய வெங்காயம், பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா போட்டிருக்கிறேங்க. காரம் கம்மியாக வேணும்னா ஒரு பச்சை மிளகாய் குறைச்சிக்கலாம். நான் வந்து அரிசி வந்து 1.25 டம்ளர் எடுத்துருக்குறேங்க. அளவாக தான் செய்கிற போதுன்ட்டு சிம்பிளாக சாதம் கொஞ்சம் இருந்தது, வெள்ளை சாதம், அதனால் இந்த மாதிரி ஒரு ரைஸ் பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்தது. பூண்டு, தக்காளி சேர்த்துக்கலாங்க. ஒரு தக்காளி, கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு அதாங்க போட்டேன். வீட்டில் தான் இருந்துச்சு, அதை போட்டு செஞ்சேன். சூப்பராக இருந்தது. பாருங்கள், இப்போ சேர்த்துக்கிட்ட காய்கறியை இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். மஞ்சத்தூள், அதுக்குள்ளே மசாலாத்தூள்லாம் போட்டுக்கிட்டு வதக்கி விட்டுடலாம். குழம்பு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் சாம்பார் தூள் கொஞ்சங்க. இதெல்லாமே நானே அரைக்கிறதா, ஏற்கனவே வீடியோ இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருந்தால் தண்ணி தெளிச்சுக்கலாங்க. கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அந்த மாதிரி ஊற்றிக்கலாம். உப்பு காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். சாதத்துக்கு தனியாக அப்புறம் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கிட்டோம். நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுங்க தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம், கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் ஊற்றிக்கிட்டோம். இப்போ வந்து மல்லித்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம் போடுறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அந்தளவுக்கு வச்சுக்கோங்க. சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன். இது வந்து மிளகாத்தூள் வந்து காரம் வேண்டான்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்குங்க. மல்லித்தூள் போடலாம். இப்போ போட்டுட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ட்ரை ஆனதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கணுங்க. அந்த மசாலாவோடு சேர்ந்து இந்த காய்கறி வெந்து வந்துடணும். இது கூட பட்டாணி போடலாம் இருந்துச்சுன்னா. வேறு என்ன காய்கறி வேணாலும் போட்டுக்கலாங்க, அவங்கவுங்களுக்கு பிடிச்சது. இப்போ மல்லித்தழை போட்டுக்கிட்டேன். இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். 1.25 டம்ளர் தான். காய்கறி கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ அரிசி எவ்வளோ போடுறோமோ அதில் பாதி அளவுக்கு காய்கறி இருக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். நான் வந்து எங்கள் அரிசிக்கு 3.5 டம்ளர் வைப்பேங்க. நார்மலாக நம்ம சாதத்துக்கு எவ்வளோ வைப்போமோ அந்த அளவுக்கு வச்சுருக்கிறேன். காய்க்கு ஒரு அரை டம்ளர் சேர்த்து ஊற்றிருக்கிறேன், அவ்வளோதாங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம், மூடி வச்சிடலாம். விசில் போட்டு விட்டுக்கலாம். விசில் வந்து நார்மலாக நாங்கள் சாதத்துக்கு எவ்வளோ விடுவோமோ அந்தளவுக்கு விட்டுக்கிட்டோங்க. நீங்களே உங்கள் சாதத்துக்கு எவ்வளோ விசில் விடுவோமோ அந்தளவுக்கு விட்டுக்குங்க.
பாருங்கள், சூப்பரான சிம்பிளான ஈஸியான டேஸ்டான வெஜிடபிள் ரைஸ் அட்டகாசமாக இருந்ததுங்க சுவை. உங்களுக்கு என்னோட இந்த SUVAI 6 channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய இல்லத்தரசின்னு ஒரு கோலம் சேனல் இருக்குது, விளாக் சேனல், அது பாருங்கள். அதையும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அப்படியே சூடாக சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி என்னோடய இந்த SUVAI 6 channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கறக்கும் நல்லா இருந்தது, சாப்பிட்றக்கும் அதோட சூப்பராக இருந்துச்சுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது, செம்மையாக இருந்தது. Thank you, thank you for வாட்சிங்.